நான் இப்போதான் கன்னியாகுமரியில வந்து ஷூட்டிங்ல இருந்தது. நேற்று வரதா இருந்தது. அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. vijayakanth பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளோ இருக்கு. முக்கியமா அவருடைய அந்த நட்பு, நட்புக்கு வந்து இலக்கணம் vijayakanth அவர்கள். அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை பூரா வந்து அதை மறக்கவே முடியாது. அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாயிடுவாங்க. அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க, இருக்காங்க. நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார், அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார், ஏன் ஊடகம் உங்க மேலேயும் கோபப்படுவாங்க. ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது. ஏன் சொன்னா இந்த vijayakanth அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும், சுயநலம் இருக்காது, ஒரு அன்பு இருக்கும். அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர். அவர்கிட்ட பழகினவருக்கு வந்து எல்லாருக்குமே அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும். எனக்கு வந்து எவ்வளவோ இருக்கிறதுல ஒரு ரெண்டு முக்கியமானது. எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து சுயநலம் இல்லாம அங்க இருக்கும்போது நிறைய பேர் மீடியா, ரசிகர்கள், மக்கள் எல்லாருமே வந்து அங்க ரொம்ப தொந்தரவா இருந்தது. கண்ட்ரோல பண்ண முடியல. அப்ப விஜயகாக்கா அங்க வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அது என்ன பண்ணாலும் தெரியாது, எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டுல வந்துட்டு என் ரூம் பக்கத்திலேயே எங்க ரூம் போடுங்க, யார் வராங்க நான் பார்க்கலாம், நான் பாத்துக்கிறேன் அண்ணன்னு சொன்னாங்க. அது வந்து குடும்பத்தார் வந்து மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர், மலேசியா இந்த ஷோக்கான நடிகர் சங்கம் இந்த ஷோக்காக போகும்போது மலேசியால வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு. ரசிகர்கள் அவங்க எல்லாமே ரொம்ப சூழ்ந்துட்டாங்க, மீடியா எல்லாமே வரவே முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுற அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியல. அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே இறங்கி வந்தாரு. இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாங்க. அப்படியே பாதியாக்கி என்னை அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு, அண்ணா உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே, நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா, ஒன்னாக இல்லையேன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளு கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேரு.
எழுபத்தொன்னு பால் அவ்வளவுதான். பல பவுண்டரிஸ், பல சிக்ஸர்ஸ், நூற்றுக்கணக்கான ரன்களை குவித்து மக்களை மகிழ வச்சு விக்கெட்டை இழந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் யார்? vijayakanth போன்றோர். வாழ்க vijayakanth. நாம் நன்றி.
என்ன உதவி வேணும்னாலும் எப்போ வேணாலும் அவர்கிட்ட போகலாம். அவர் பதவியில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, கவலைப்பட மாட்டார். உடனே சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ஃபோன் பண்ணி இவருக்கு என்ன பிரச்சனை பாருங்கண்ணே அப்படிம்பாரு. அந்தளவுக்கு திரைப்படத் தொழிலையே நம்பி வந்த இளைஞர்களுக்கு உண்ண உணவு கொடுத்த ஒரு அன்னதான பிரபு திரு vijayakanth அவர்கள். நடிகர் சங்கத்தில் இருந்த லோனை கமல் ரஜினிலாம் கூப்பிட்டு போய் மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்து பணத்தை வாங்கி பேங்கில் போட்டு கடனையும் அடைச்சவர். அப்பேற்பட்ட பெரும் மாபெரும் ஒரு மனிதர். அவரை போய் நடிகர்னு சொல்கிறத விட மனிதர் மனிதருள் மாணிக்கம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட மனிதர். நான் அவரோட நிறைய படம் நடிச்சிருக்கேன், எனக்கு பெருமையாக இருக்குது. அவருக்கு அப்பா நடிச்சிருக்கேன், நண்பன் நடிச்சிருக்கேன், வேலைக்காரன் நடிச்சிருக்கேன். அத்தனை கதாபாத்திரத்தையும் அவர் எனக்கு மரியாதை கொடுத்து அன்பு செலுத்தி தான் நடிப்பார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டோம். லண்டன்லேருந்து, கேனடாலேருந்து, சிலோன்லேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. உலகத் தமிழர் அத்தனை பேரும் அவரை பற்றி விசாரிக்கிறாங்க. அந்தளவுக்கு உயர்ந்த ஒரு மனிதர். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். வணக்கம்.